பைக்கஸ் ஐந்து மாத கர்ப்பிணியின் அறிகுறிகள். ஐந்து மாத கர்ப்ப காலம் கர்ப்பத்தின் இரண்டாம் காலாண்டின் செகண்ட் ட்ரைமெஸ்டர் முக்கிய கட்டமாகும். இக்கட்டத்தில் அடிக்கடி காணப்படும் அறிகுறிகள். ஒன்று. குழந்தையின் அசைவுகள், குவிக்கனிங். குழந்தையின் முதல் அசைவுகளை உணரலாம். இரண்டாம் பெரியடியில் அழுத்தம், பெல்விக் பிரஷர். குழந்தையின் வளர்ச்சியால் வயிறு பெரிதாகும், இதனால் அழுத்தம் உண்டாகலாம். மூன்றாம் தாக்கம் குறைவாகும், ரெடியூஸ்ட் மார்னிங் சிக்னஸ். மாலை குமட்டல் குறையும். நான்காவது, உடல் எடை அதிகரிப்பு. மாதத்துக்கு சராசரியாக புள்ளி ஐந்து கிலோ வரை எடை கூடும். ஐந்தாவது, தோல் மாற்றங்கள். முகத்தில் பிள்ளைத்தாய்க்கான ஒளி, pregnancy glow தெரியும். ஆறாவது, உணவு விருப்பம். சில உணவுகளை பிடிக்காமல் சில உணவுகள் மீது விருப்பம் அதிகரிக்கும். ஏழாம் முதுகுவலி. வயிறு பெரிதாகுவதால் முதுகுவலியாகும். எட்டாம் சோம்பல். உடல் மாற்றங்களால் எளிதில் சோர்வு உணரலாம். புரதம் நிறைந்த உணவுகள், முட்டை, மீன், கோழி, பருப்பு வகைகள். கர்ப்பத்தின் வளர்ச்சிக்காக இது அவசியம். இரண்டாம் குதிரைவாலி, ராகி மற்றும் பாசிப்பருப்பு. இதில் தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் குழந்தையின் எலும்பு வளர்ச்சிக்கு பயன்படும். லைன் மூன்றாவது காய்கறிகள் மற்றும் பழங்கள். பாசிப்பயறு, கேரட், பீர்க்கங்காய் போன்ற காய்கறிகள், வாழைப்பழம், சப்ஜா விதை, மாதுளை போன்றவை இரத்த ஓட்டத்திற்காக சிறந்தவை. நான்காவது கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து உணவுகள். பால், தயிர், பனீர் போன்ற பால் பொருட்கள், கீரை வகைகள், கருப்பு உளுந்து இரும்புச்சத்துக்கு பயன்படும். ஐந்தாவது ஒமேகா மூன்று கொழுப்புச்சத்து, பின்டாய் மீன், வால்நட், பசும்பால். குழந்தையின் மூளைக்கும் கண்களுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். அலர் ஆறாவது முழு தானிய உணவுகள். முழு கோதுமை ரொட்டி, ஓட்ஸ் மற்றும் அரிசி. இதனால் நீண்ட நேரம் ஆற்றல் கிடைக்கும். அழகு ஏழாவது தண்ணீர் மற்றும் திரவ உணவுகள். தினமும் குறைந்தது எட்டு முதல் பத்து கிளாஸ் தண்ணீர் குடிக்க வேண்டும். நார்ச்சத்து அதிகம் உள்ள பழச்சாறுகள் குடிக்கலாம். மிகுந்த காரம் மற்றும் காரச்சத்து உள்ள உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் மற்றும் ஜங்க் உணவுகள், அதிக சர்க்கரையும் கேளிக்கும் உணவுகள், அதிகப்படியான காஃபி மற்றும் தேநீர். நல்ல உணவு பழக்க வழக்கங்கள் கர்ப்ப காலத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும். மருத்துவரின் ஆலோசனையை தவறாமல் பின்பற்றவும்.